ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் மார்த்தாண்டம் பக்கத்தில் 8.25 சென்ட் மனையில் அமைஞ்சிருக்கிற ஒரு புதிய 4BH வீடு நம்மளோட சேனலில் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோவில் பார்க்குற இந்த வீட்டோட லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மார்த்தாண்டம் மேம்பாலத்துலேருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் ஞாராம்விளை ஜங்ஷன் பக்கத்தில் தாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 8.25 சென்ட் மனையும் 1800 ஸ்கொயர் ஃபீட் அளவில் 4BH வீடாக டபுள் ஸ்டோரி ஹவுஸாகவே இதை இவங்க ரெடி பண்ணியிருக்கிறாங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு சுவர் அமைச்சிருக்கிறாங்க. ஃப்ரண்டேஜிலே கார் போர்ஸ்க்கும் நிறைய இடமும் விட்டு சுற்றிலும் சுற்றி வர்ற மாதிரி இடங்களும் விட்டு இன்டர்லாக் ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேசிஸான ஹால், 2 பெட்ரூம், ஒரு கிச்சன் அப்படின்னு கிரவுண்ட் ஃப்ளோரை ரொம்பவே சிறப்பாகவே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 2 பெட்ரூம்லேயுமே இவங்க அட்டாச் டாய்லெட் அமைச்சிருக்கிறாங்க. டாய்லெட் ஃபுல்லாகவே டிஃப்ரெண்ட்டான டைல் ஒர்க்கோடையும் யூரோப்பியன் க்ளோசெட்ஸ், ஷவர், வாஷ் பேசன் எல்லா சிறப்பம்சங்களுமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பெட்ரூம்லேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கபோர்ட் ஃபினிஷ் ஒர்க் பண்ணியிருக்கிறனால உங்களுக்கு பீரோ எந்த ஒரு தேவையுமே இங்கே இருக்காது. ஃப்ளோர் ஃபுல்லாகவே நல்ல ஒரு பெயிண்டிங் கலர் காம்பினேஷனோடையும் நல்ல டைல் ஒர்க்கோடையும் கிரவுண்ட் ஃப்ளோரை சிறப்பாகவே இவங்க அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. 4 பெட்ரூம்லேயுமே இவங்க அட்டாச் டாய்லெட் அமைச்சிருக்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கும் ஃபினிஷ் பண்ணி எல்லாமே ரொம்ப சிறப்பாகவே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா டைல் ஒர்க் ஃபினிஷ் பண்ணி கபோர்டு ஒர்க்கும் ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணி இவங்க கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் 8.25 சென்ட் மனையில் 1800 ஸ்கொயர் ஃபீட் அளவில் ரொம்பவே அருமையாகவே ஃப்ரண்டேஜ் எல்லாமே இடமும் விட்டு பேக்லேயும் இடம் விட்டு சுற்றி வர்ற மாதிரி ஸ்பேஸும் விட்டு ரொம்பவே அருமையாகவே இவங்க இந்த வீட்டை அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் போகக்கூடிய ஸ்டேர்கேஸ் பார்த்தீங்கன்னா அவுட் சைடில் அமைச்சிருக்கிறதுனால இந்த வீடை நீங்கள் வாடகைக்கு வேணுனாலும் மேல் போர்ஷன் கீழ் போர்ஷன் அப்படின்னு 2 தளமாக பிரித்து இந்த வீட்டை நீங்கள் வாடகைக்கு வேணாலும் விட்டுக்கலாம். கிச்சனோட பேக் சைடில் சிறப்பாகவே கார்டன் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல குடிநீர் வசதி, வாகன வசதிகள் எல்லாமே சிறந்து விளங்கக்கூடிய மைய பகுதியில் தாங்க இந்த அருமையான 4BH double storey house அமைஞ்சிருக்கு.
மேல் போர்ஷன் கீழ் போர்ஷன் அப்படின்னு இவங்க தனித்தனியாக எடுத்துருக்கிறனால இதை நீங்கள் வாடகைக்கு வேணாலும் விட்டுக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரியே இவங்க எலக்ட்ரிக்கல் லைன் தனியாகவே கொடுத்துருக்குறாங்க. மீட்டரும் தனியாகவே அமைச்சிருக்கிறாங்க. ப்ளம்பிங் லைனும் தனியாகவே சிண்டெக்ஸ் அமைச்சு அதுக்கு தனியாகவே இவங்க எல்லாமே ப்ளம்பிங் லைனும் கொடுத்துருக்கிறனால இதை நீங்கள் தாராளமாக மேல் போர்ஷன் கீழ் போர்ஷன்னு வாடகைக்கு விட்டுக்கலாம். சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளும் கார்டன் தோட்டங்களோட மைய பகுதியில் ரொம்பவே அருமையாகவே 4BH வீடை இவங்க ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இதோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 64 லட்சம் ரூபாய் மட்டும்தாங்க. இதோட விலை 64 லட்சம்.